கேடுகட்ட காரியத்தை கூச்சப்படாம தொடர்ந்து செய்யும் முகமது ஜுபைர் போன்ற நபர்களுக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் ஏன் இவ்வளவு மரியாதை கொடுக்கறாங்கன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம இந்த லெப்ட் ஐடியாலஜி இருக்கக்கூடிய ஊடக பொறுக்கிகள் எவ்வளவு கொடூரமானவர்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு தோலுரிச்சி காட்ட போறேன். தயவு செய்து இந்த ஒரு செக்மெண்ட்டை மட்டும் நீங்க மிஸ் பண்ணாம பாத்துருங்க. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த லெப்ட் ஐடியாலஜி இருக்கக்கூடிய ஊடக பொறுக்கிகள் எவ்வளவு கொடூரமானவர்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். தயவு செய்து இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. இது வயர்ல வந்த ஒரு ஆர்டிகல், ஓகேங்களா? In this justice Muslim auto driver's house bulldozed after tenant's minor son injures classmate. அதாவது ரெண்டு மூணு நாள் முன்னாடி இந்த விவகாரம் குறித்து நாம நம்மளுடைய சேனல்ல பேசியிருந்தோம். பத்தாவது படிக்கக்கூடிய, வெறும் பத்தாவது படிக்கக்கூடிய பதினஞ்சு வயசான ஒரு ஹிந்து பையனை கூட படிக்கக்கூடிய ஒரு சக மாணவன், இஸ்லாமிய மாணவன், பல முறை கத்தியால குத்தி இருக்கான். பல முறை கத்தியால குத்தி இருக்கான். அது குறித்தான ஒரு ஆர்டிகல் தான் இது. வயர்ல பாருங்க, இன்ஜுரிஸ் கிளாஸ்மேட்னு இருக்கு இல்லையா, இன்ஜுரி, ஆஹ் இன்ஜுரி. அந்த இன்ஜுரி எப்பேற்பட்ட இன்ஜுரி தெரியுங்களா? அந்த குழந்தை இறந்து போச்சு, செத்து போச்சு. அந்த குழந்தை செத்தே போச்சு. வெறும் பத்தாவது படிக்கக்கூடிய குழந்தை கூட படிக்கக்கூடிய இஸ்லாமிய மாணவன் கத்தியால குத்தி கொன்னுட்டான். இதே மாதிரி சில மாசத்துக்கு முன்னாடி ரெண்டு சின்ன சின்ன குழந்தைங்களை, ஹிந்து குழந்தைங்களை, சின்ன சின்ன குழந்தைங்க தான், அந்த குழந்தைங்களோட கழுத்தை வெட்டி ரத்தத்தை குடிச்சிருக்கான். வேற யாரும் கிடையாது, பக்கத்து வீட்டுல இருந்த ரெண்டு இஸ்லாமிய நபர்கள் தான். அவனுங்க கழுத்தை வெட்டி அந்த குழந்தையோட ரத்தத்தை குடிச்சிருக்கானுங்க. பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துக்கு நீதி கிடைச்சுதானா? கிடைக்கல, நீதி கிடைக்கல. இப்போ இத பாருங்க, பார் அண்ட் பெஞ்ச். இது வந்து பாத்தீங்கன்னா அபிஷியல் ட்விட்டர் ஹேண்டில், ஓகேங்களா? நம்மளுடைய ஜுடிஷியரிலிருந்து வரக்கூடிய அந்த தீர்ப்புகள் குறித்து, அந்த வழக்கு விவகாரங்களை குறித்து போடக்கூடிய அபிஷியல் ட்விட்டர் பேஜ், ஓகேங்களா? Breaking: Delhi High Court orders man named Jagdish Singh to apologise to journalist Mohammed Zubair for hate speech as he called Zubair a jihadi. Apology to be on Singh's X profile for at least two months. இந்த விஷயத்த அந்த I S I S toilet cleaner Mohammed Zubair இருக்கா இல்லையா, அவ ரொம்ப கர்வமா தெனாவட்டா அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல ஷேர் பண்ணிருக்கான். இந்த வழக்கோடைய வரலாறு என்ன தெரியுங்களா? இந்த ஹலாலா குழந்தை முகமது ஜுபைர் இருக்கா இல்லையா, இவன் ஒரு மைனர் பெண் குழந்தையோட புகைப்படத்தை பப்ளிக்கா ஷேர் பண்ணிருக்கான். அவங்களுடைய அப்பாவை, அந்த குழந்தையோட அப்பாவை டார்கெட் பண்ணி அந்த குழந்தையோட புகைப்படத்தை ஷேர் பண்ணிருக்கான். பெண் குழந்தையோட புகைப்படத்தை பப்ளிக்கா ஷேர் பண்ணிருக்கான். அதனாலதான் அந்த பெண் குழந்தையோடைய அப்பா இவனை ஜிஹாதின்னு கூப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் பாத்தீங்கன்னா இந்த முகமது ஜுபைர் மேல போக்சோ வழக்கும் பதிவு செஞ்சிருக்காரு. ஆனா ஹானரபிள் ஜட்ஜ் அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த முகமது ஜுபைர் பண்ண காரியத்தை பெருசா எடுத்துக்காம அவனுக்கு எந்த விதமான பனிஷ்மெண்ட்டும் கொடுக்காம பெண் குழந்தையுடைய அப்பாவை தண்டிச்சிருக்காரு. இதுதான் இந்த வழக்குடைய வரலாறு. பாதிக்கப்பட்டது அந்த தகப்பன். ஆனா எது மாதிரியான தீர்ப்பு வந்திருக்குன்றத பாத்தீங்களா? இதே மாதிரி நுபுர் சர்மா அவருடைய விவகாரத்துல பயங்கரமா விளையாடினவன் இந்த முகமது ஜுபைர் தான். அந்த வீடியோவை எடிட் பண்ணி முன்னாடி பின்னாடி வெட்டி ஒட்டி அந்த வீடியோவை பயங்கரமா சர்க்குலேட் பண்ணி பல பேர் இறக்குறதுக்கு இவன் தான் காரணமா இருந்தான். நுபுர் சர்மா அவர்களுக்கு ஆதரவாக வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வச்சவங்க, பேஸ்புக்ல போஸ்ட் போட்டவங்க எல்லாம் இறந்தாங்க இல்லையா? அவங்களுடைய இறப்புக்கு காரணம் இவன் தான். அவங்க இறந்து போல கொடூரமா கொல்லப்பட்டாங்க. டெய்லர் கண்ணையாலால் அவர்களை பற்றி கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கெல்லாம் காரணம் இந்த ஹலாலா குழந்தை முகமது ஜுபைர் தான். இப்பேற்பட்ட கேடுகெட்ட கேவலமான காரியத்தை செய்யக்கூடிய இந்த முகமது ஜுபைருக்கு எதுக்கு நீதிமன்றம் இவ்வளவு மரியாதை கொடுக்குது? அதை விட கொடுமையான இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு, இதை கொஞ்சம் பாருங்க.
uh, an individual who has lost her life as a young doctor.
Yeah. Yes.
But apart from that, uh, Mister Sibal, I'm happy that you are here for the state of uh, West Bengal. Couple of uh, important, why couple? Quite a few uh, aspects of the, of the way the matter proceeded.
Sure.
It appears that the crime was detected in the early hours of the morning.
Yes. Yes. No, in the evening.
After the crime was detected in the early hours of the morning, the principal of the hospital tries to pass this off as a suicide.
Not true. Not true. Not true.
Her parents are not, her parents are not allowed to see the body. The
அதாவது அந்த கோர்ட்ல என்ன நடக்குதுன்னா, வெஸ்ட் பெங்கால் டாக்டர் விவகாரம் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அந்த டாக்டருக்கு எதிராக வெஸ்ட் பெங்கால் அரசுக்கு ஆதரவாக யார் அங்க வாதாடுறாருன்னா கபில் சிபில், பிரபல வழக்கறிஞர் கபில் சிபில் தான். கபில் சிபில் பத்தி உங்களுக்கே நல்லாவே தெரியும். இதுல இந்த வீடியோல சிஜேஐ அவர் என்ன சொல்றாருன்னா, வெஸ்ட் பெங்கால் ஸ்டேட்டுக்காக கபில் சிபில் அவர்கள் அப்பியர் ஆகுறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அங்க ஒரு சில கேள்விகள் கபில் சிபில் அவர்களுக்கு எதிராக கேட்கப்பட்டது. ஏன் பிரின்சிபல் கொலைய தற்கொலைன்னு சொன்னாரு? அந்த பெண் டாக்டரை கொலை பண்ணிட்டாங்க, பட் அந்த கொலைய தற்கொலைன்னு அந்த கல்லூரியுடைய பிரின்சிபல் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த பெண் டாக்டருடைய பேரண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க கண்ணுல அந்த பெண் டாக்டருடைய பிரேதத்தை அவங்க காட்டல, அவசர அவசரமா எரிச்சிட்டாங்க. அது ஏன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கேள்விகள்லாம் கேட்டிருந்தாரு. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, அது எல்லாமே பொய், அது எதுவுமே நீங்க நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த கபில் சிபில் யாருன்றது உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இந்த டாக்டர் விவகாரம், பெண் டாக்டர் விவகாரம் எவ்வளவு கொடூரமானது அப்படிங்கிறதும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது எப்படி இத மாதிரியான ஒரு வழக்குல கபில் சிபில் போன்ற ஒரு வழக்கறிஞர் ஆஜராகிறாரு, அதற்கு எதிராக பேசுறாரு, எதிர்த்து வைக்கக்கூடிய வாதங்கள் எல்லாமே பொய்ன்னு சொல்றாருன்னு தான் தெரியல. நம்முடைய சிஜேஐ இருக்காரு பாத்தீங்களா, அவர் ஒரு சில முக்கியமான கேள்விகள் கேட்கும் பொழுது, முக்கியமா அந்த பெண் டாக்டர் அனுபவிச்ச அந்த வேதனைகள் குறித்து எல்லாம் பேசும்பொழுது கபில் சிபில் அங்க நின்னுகிட்டு சிரிக்கிறாரு சிரிக்கிறாரு. இதுல கடைசியாக நம்முடைய பப்பூஜி அவர்கள் குறித்து நாம கண்டிப்பா பார்த்தே ஆகணும். பாருங்க.
मैं अकेला जाना चाहता हूँ, मैं शांति से यहाँ खड़ा हूँ। भैया कैमरा लाइए जरा। भैया कैमरा लाइए जरा।
क्या व्यू है?
हाँ?
सुप्रीम कोर्ट ने डॉक्टर से कहा अपना स्ट्राइक एंड कर दें, एज एल ओ पी आपका क्या व्यू
नहीं देखिए भैया, मैं मैं यहाँ इस मामले में आया हूँ।
सर?
आप मैं जानता हूँ कि आप इस मामले को उठवाना नहीं चाहते हो, आप डिस्ट्रैक्ट कराना चाहते हो, ठीक है।
அதாவது நம்முடைய பப்புஜி அவர்கள் அத்ராஸ்க்கு போயிருக்கும் பொழுது அங்க நடந்த விவகாரம் குறித்து பேசும்பொழுது கேமராமேனை கூப்பிட்டு இதை நீ கவர் பண்ணு, நான் பேசுறத கவர் பண்ணுன்னு சொல்லி நம்முடைய பப்புஜி சொல்றாரு. ஆனா வெஸ்ட் பெங்கால்ல நடந்த இந்த டாக்டர் விவகாரம் குறித்து கேள்வி கேட்கும் பொழுது நீங்க டைவர்ட் பண்றீங்க, நான் என்ன பேச வரேனோ அது குறித்து நீங்க பேச விடாம என்ன நீங்க டைவர்ட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மோசமா நம்முடைய பப்புஜி அவர்கள் நடந்துக்கிறாரு. கேவலமான அரசியல் இந்த இடத்துல நம்முடைய பப்புஜி அவர்கள் பண்றாரு. இந்த லட்சணத்துல நம்முடைய பப்புஜி அவர்கள் தான் இந்த நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவரா வேற இருக்காரு. சரி, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. எம்ஜிஆர் நாணயத்தை பூட்டி வைத்த அதிமுக. அதிமுக கூட்டணியில் இல்லாத போது எம்ஜிஆர் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை மத்திய அரசு ரெண்டாயிரத்தி பதினேழில் வெளியிட்டது. அந்த நாணயத்தை பிரதமர் மோடி வெளியிட்டால் எம்ஜிஆர் ரசிகர்கள் மோடியின் பின்னால் சென்று விடுவார்கள் என்பதால் இரண்டு ஆண்டுகள் நாணயத்தை பூட்டி வைத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் தான் வெளியிடப்பட்டது. பிரதமர் மோடி வெளியிட்டால் எம்ஜிஆரை பற்றி வடமாநில மக்கள் பேசியிருப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அடுத்ததாக இதை பாருங்க. மோடிக்கு உக்ரைன் எம்பிக்கள் திடீர் கோரிக்கை. உக்ரைன் நாடாளுமன்றத்தில் பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்ற வேண்டும் என அந்நாட்டு எம்பிக்கள் கோரிக்கை. நம்முடைய மோடி அவர்கள் உக்ரைன் நாட்டினுடைய நாடாளுமன்றத்துல பேசணும் அப்படிங்கிற மாதிரி உக்ரைன் நாட்டில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் கோரிக்கை எடுத்து வச்சிருக்காங்க. போலந்து பயணத்தை முடித்து இன்று இரவு போருக்கு நடுவே ரயில் மூலமாக பிரதமர் நரேந்திர மோடி உக்ரைன் செல்ல உள்ள நிலையில் அந்நாட்டு எம்பிக்கள் திடீர் வேண்டுகோள். அங்க எதை மாதிரியான ஒரு போர் சூழல் இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த நேரத்திலையும் நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் போலாந்திலிருந்து உக்ரைனுக்கு ட்ரெயின்ல போறாரு. இத மாதிரியான ஒரு மனுஷனை நம்ம எங்காச்சும் பார்க்க முடியுமா? கண்டிப்பா பார்க்கவே முடியாது. ஒன் அண்ட் ஒன்லி மோடி மட்டும்தான். கடைசியாக இதை பாருங்க. ஐம்பத்தி ஆறாவது முறையாக நீட்டிப்பு. சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கைதான முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி நீதிமன்ற காவலை ஐம்பத்தி ஆறாவது முறையாக ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி வரை நீட்டித்து சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவு. சொல்லதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.